அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், புதிய சேனலோட அனௌன்ஸ்மெண்ட். நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு YouTube channel positive podcast Tamil அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோம். இதில் என்ன பண்ண போகிறோங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதா இந்த வீடியோ. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், நீங்களும் ஃபுல்லாக கேளுங்க. யூடியூப்பில் வந்து இப்போது அவ்வளோ பொக்கிஷங்கள் வந்து ஒளிஞ்சிருக்குது. பாட்காஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னா, ரெண்டு பேர் டீட்டெயில்டாக இப்போ ஒரு அரை மணி நேரம்னா இன்டர்வியூன்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்காஸ்ட்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசுகிறது வந்து பாட்காஸ்ட்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எல்லா துறைகள்ல இருந்தும், நம்ம உலகத்தில் இருக்க எல்லா துறைகள், அந்த எல்லா துறைகளோட தலை சிறந்தவர்கள் இவங்க எல்லாருமே இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாட்காஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மனசுலேருந்து அவ்வளோ டீட்டெயில்டாக அவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இப்போ வந்து உலகத்தில் இயங்கிக்கிட்டு இருக்க, நடந்துட்டு இருக்க விஷயமா இருக்குது. அப்போ எல்லா துறையில் உள்ள ச உயர்ந்தவங்கன்னு கேட்டால், இப்போ அரசியல் எடுத்துக்கிட்டோன்னா மோடிஜி, டொனால்ட் ட்ரம்ப்பு, ரஷ்ய அதிபர் பூட்டின், இவங்க எல்லாருமே டீட்டெயில்டு பாட்காஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூணு மணி நேரம் பாட்காஸ்ட்லாம் மோடிஜி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் எலான் மஸ்க்கு, சுந்தர் பிச்சை, சாம் ஆல்ட்மன்னு, நம்ம ஊரில் உள்ள ஸ்ரீதர் வெம்பு அவர்கள், இவங்க எல்லாருமே பாட்காஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன ஷேர் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சின்ன வயசில் நடந்ததுலேருந்து எப்படி அவங்க இந்த தொழிலில் சிறந்து விளங்குனாங்க, எப்படி அவங்க அரசியலில் உள்ள பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்கன்ற வரைக்கும் ட்ரேடு சீக்ரெட்லாம் சொல்லுவோம்ல, அவ்வளோ ஆழமாக ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாட்காஸ்ட்டில். ஏன்னா அந்த ஃபார்மேட்டே அப்படின்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எல்லா துறைகளுமே இப்போ ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து ஈஷா சத்குரு அவர்கள் வந்து நம்மளுக்கு தெரியும், காலங்காலமாக அவர் அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கார். அதுக்கப்புறமா எல்லா துறைகள்லையுமே ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் ரொனால்டோ வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. விராட் கோலி, லயனல் மெஸ்ஸி, இப்படி எல்லா துறைகளில் எல்லா சிறந்த விளங்குறவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது எல்லாரும் மக்கள் மத்தியில் போய் சேர்றதில்லை. அப்போ அது ஏன் வந்து எல்லாத்துட்டையும் சேர்றது இல்லைன்னா, ஒரு மூணு காரணங்கள்னால இந்த ஜெம்ஸ் ஆஃப் the podcast வந்து எல்லார்ட்டையும் போய் சேரல. என்னென்ன காரணங்கள்னு கேட்டிங்கன்னா, முதல் காரணம் அது ரொம்ப லென்த்தாக இருக்குது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் வந்து கேட்குற பொறுமை இல்லை, அது அவ்வளோ நேரம்லாம் கேட்குற இது இல்லை. இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் வந்து அது வேறு மொழியில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, இல்லை ஹிந்தியில் இருக்குது. அப்போ நம்மளுக்கு வந்து தமிழில் இருந்தால் தான் பெட்டராக இருக்கும், அதனால் கேட்காம இருக்கும், அதனால் மிஸ் பண்ணுறோம். தமிழ்ல வந்து அவ்வளோ பாட்காஸ்ட் ப்ராப்ளம் ஆகலை, ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம், அப்படி ஒன்று இருக்குன்னே தெரியாதுங்க. இப்போ இவ்வளோ நடக்குதுங்கிறதே நம்மளுக்கு தெரியல அப்படின்னு தான் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா இப்போ இந்த இன்டர்நெட்டுங்கிறது ஒரு ஃபீடு மாதிரி, நம்ம என்ன பார்க்குறோமோ அதே தான் திரும்ப திரும்ப காமிச்சிட்ருக்கோம். நம்மளை சுற்றி இருக்கிறது நம்ம என்ன இன்ட்ரெஸ்ட் இதை தான் காமிச்சிருக்கோமே ஒழிய, நம்ம தொடாத பார்க்காத உலகங்கள் வந்து தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்மளுக்கே கண்ணிலே படாது. ஏன்னா அளவு லிமிட்டெடு தானே ரிசோர்ஸஸ்ஸு. ஸோ தெரியவே தெரியாதுங்கிறது மூணாவது பற்றாக்குறை. இப்போ இந்த மூணையும் வந்து தீர்க்க போகிறது தான் வந்து நம்ம பாசிட்டிவ் பாட்காஸ்ட் சேனலுடைய நோக்கமாக இருக்குது. அதான் பிளான் பண்ணியிருக்கேன். முதல்ல என்னென்னா, இப்போ மூணு மணி நேரம் நம்ம பேச போகிறது கிடையாது. அந்த மூணு மணி நேரத்தில் உள்ள சம்மரியை மட்டும் எடுத்துகிட்டு, ஏன்னா நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக கேட்பேன், நான் ரெகுலராக கேட்டே இருக்கேன். அப்போ நம்ம பயன்பெறதை மக்கள்கிட்டையும் சொல்லலாங்கிறது தான் அந்த சேனலோட நோக்கமே ஃபஸ்ட்டு. ஸோ நான் கேட்டுடுறேன், அதில் உள்ள பெஸ்ட் ஆஃப் the பாட்காஸ்ட்டை அந்த சுருக்கங்கள் எடுத்து சொல்ல போகிறேன். அப்போ முதல் பிரச்சனை சால்வ்டு. மூணு மணி நேரம் நீங்கள் கேட்க வேண்டாம், ஒரு ten minutes fifteen minutes twenty minutes maximum. அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சம்மரைஸ் பண்ணி சொல்ல போகிறேன். ரெண்டாவது ஆப்வியஸாக தமிழில் தான் சொல்ல போகிறேன். அதனால் இங்கிலீஷாக இருந்தாலும் ஹிந்தி பாட்காஸ்ட்டாக இருந்தாலும் நம்ம தமிழில் தான் சொல்ல போகிறோம்.
மூணாவது வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், எல்லா தலைப்புகளையும் சூஸ் பண்ணி அதில் உள்ள டாப் பாட்காஸ்டர்ஸையும் சூஸ் பண்ணி அவங்கள ஃபுல்லாக நான் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் உள்ள பெஸ்ட் பாட்காஸ்ட் எடுத்து ஷேர் பண்ண போகிறேன். அதனால் நீங்கள் வந்து மிஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ வேர்ல்ட்ஸோட பெஸ்ட்டு பாட்காஸ்ட்டை நம்ம சேனலில் நம்ம வந்து கொண்டு போகிறோம். இது மூணாவது பாயிண்ட். சரி, இப்போ என்னெல்லாம் வந்து பாட்காஸ்ட்டை வந்து கேட்டு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஏழு நாளைக்கு நான் வந்து ஒரு ஒரு தீம் யோசனை பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கும் இதில் ஆர்வம் தான் வச்சுக்கோங்களேன். இது வந்து நான் ரெண்டு பேருக்குமே வின் வின் வச்சுக்கோங்களேன். நானும் எனிவே என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ பாட்காஸ்ட் சேனல் மூலமாக நானும் இன்னும் டிசிப்ளின்டாக எல்லா விஷயம் கற்றுக்க போகிறேன். சேர்ந்து நம்ம வந்து க்ரோ பண்ணலாம். முதல்ல வந்து பாலிடிக்ஸ், டொமஸ்டிக் பாலிடிக்ஸ், நம்ம நாட்டில் இருக்க அரசியல் தலைவர்கள் கொடுக்குற பாட்காஸ்ட்டு. அது மோடிஜியிலேருந்து தமிழ்நாட்டில் அண்ணாமலையிலேருந்து எல்லாரோட பாட்காஸ்ட்லேயே முக்கியமான பாட்காஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் நேஷ்னல் பாலிடிக்ஸ் பற்றின ஒரு பாட்காஸ்ட், தமிழ்நாட்டிலேருந்து நேஷ்னல் வரைக்கும். இன்னொரு நாள் வந்து ஜியோ பாலிடிக்ஸ், ஸோ உலக அரங்கில் நடக்கக்கூடிய பாட்காஸ்ட். இப்போ சொன்ன மாதிரி ரஷ்ய அதிபர் பூட்டின் ஒரு பாட்காஸ்ட் கொடுத்தாரு, அது உலகம் ஃபுல்லாக பேசப்பட்டது, அது நம்மளுக்கு தெரிஞ்சால் நல்லது. அப்போது நம்மளுக்கு ஜியோ பாலிடிக்ஸ் பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சால் நல்லது. ஜியோ பாலிடிக்ஸ்னால் பாலிடிக்ஸ் மட்டும் கிடையாது, உலகத்தை சுற்றி நடக்கக்கூடிய முக்கியமான பாட்காஸ்ட். இப்போ லெக்ஸ் ஃப்ரிட்மன் ஒருத்தர் இருக்கார், ஜோ ரோகன் இருக்கார், இவங்கெல்லாம் வந்து world's top podcast hosts. So அவங்க நடத்துகிற பாட்காஸ்ட்டை பற்றி நம்ம என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கலாம், என்ன தான் நடந்துட்டு இருக்குன்னு. இது ஒரு ரெண்டாவது நாள் டாபிக். இது வரிசையாக நான் சொல்லலை, ஒரு ஒரு டாபிக் சொல்கிறேன். மூணாவது தலைப்பு வந்து மணி அண்ட் டெக்னாலஜி. இப்போது தொழில்கள் பற்றியும் பணம் பற்றியும் வந்து நிறைய பாட்காஸ்ட்ஸு நான் இப்போ சொன்ன மாதிரி Sam Altman, Elon Musk, Sridhar Vembu, கூகுளோட சிஇஓ, ஊபரோட சிஇஓ, எல்லா நிறுவனங்களுடைய எல்லா தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுமே வந்து வெளிப்படையாக பாட்காஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டெக்னாலஜியோட அட்வான்ஸ்மெண்ட்ஸ். அப்போ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ ராமராஜோடைய ஃபவுண்டர் வந்து அவ்வளோ பாட்காஸ்ட் கொடுத்துட்ருக்காரு. அவர் எப்படி வந்து தொழிலை வளர்த்தாரு, எப்படி வந்து முன்னேறினாருன்னு சொல்லிட்டு பயோகிராஃபியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஓப்பனாக. இது வந்து ஒரு புக்கு படிக்கிற சமம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அது ஒரு டாபிக் என்னென்னா மணி அண்ட் டெக்னாலஜி, இது ஒரு டாபிக் எடுத்து நம்ம பேசலாம்னு இருக்கோம். அதாவது பாட்காஸ்ட் நான் படித்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொன்று வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸோ ஆன்மீகமாகவுமே வந்து ஆர்வம் இருக்கிறதுனால அதை பற்றி நிறைய பாட்காஸ்ட் வந்து வர ஆரம்பிச்சு, நிறைய சுவாமிஜிஸும் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய குருமார்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்கிரிப்சரை பற்றி பேசுகிறாங்க, இல்லை ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறாங்க, எப்படி நம்ம வந்து நல்வழிப்படுத்திக்கணுன்றதை பற்றி பேசுகிறாங்க. அவ்வளோ நடந்துகிட்ருக்கு. இன்னொரு தலைப்பு வந்து wellness, physical and mind fitness பற்றி. ஏன்னா அவ்வளோ தூரம் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், நிறைய ப்ரொடக்டிவிட்டி பற்றி நிறைய டூல்ஸ். இப்போ அலி அப்தால்னு ஒருத்தர் இருக்கார், அவர்லாம் வந்து ப்ரொடக்டிவிட்டி பற்றி அவர் அவ்வளோ பேசுகிறார். அவங்கெல்லாம் வந்து பாட்காஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து நம்மளை வந்து டே வந்து நம்ம கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்குண்டான டூல்ஸை பற்றி பாட்காஸ்ட் பேசுகிறாங்க. அப்போது வெல்னஸ் பற்றி, physical fitness and mental fitness பற்றி நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா டாப் ஆளுங்க எல்லாமே இதெல்லாம் முன்னாடி எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த மாதிரியான ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செஷன்லாம் வந்து பல லட்சங்கள் கொடுத்து அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாங்க நேரில் போயிட்டு. அப்புறம் பல ஆயிரங்கள் மாறுச்சு. இப்போ வந்து இலவசமாகவே அந்தந்த தலைவர்களே வந்து பாட்காஸ்ட் பண்ணுற நிலைமைக்கு வந்துருச்சு. ஆனால் நம்ம எதாவது யூஸ் பண்ணலைங்கிறது தான் ஒரு ஆதங்கம். அதனால தான் இந்த முன்னெடுப்பே. அப்போ வெல்னஸ் பற்றி இன்னும் ஒரு நாள் வந்து எனிவே என்ன சொல்கிறதுன்னா இந்த சினிமா அண்ட் ஸ்போர்ட்ஸ் இருக்குது. அவங்க எல்லாருமே நிறைய பாட்காஸ்ட், இப்போ சினிமா ஒரு ஒரு சினிமா வந்தாலும் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இன்டர்வியூ தாண்டி சினிமா பிரபலங்களும் சரி ஸ்போர்ட்ஸ் பிரபலங்களும் சரி டீட்டெயில்டு பாட்காஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் எல்லாருமே வந்து சாதனையாளர்கள், அவங்க கிட்டேருந்து கற்றுக்கிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. So learning from every conversation, அதுதான் நான் வந்து யோசனை பண்ணியிருக்க டேக்லைன். எல்லா கான்வர்சேஷனும் நம்ம கற்றுக்க முடியும். அப்போது எல்லா தலைப்புகளும் நம்ம கற்றுக்க முடியும். அப்போ ஒரு நாள் வந்து என்ன பண்ண போகிறோம்னா லைட் ஹார்ட்டடாக சினிமா பிரபலமோ ஸ்போர்ட்ஸ் பிரபலமோ அவங்களுடைய பாட்காஸ்ட்லேருந்து உள்ள சம்மரி, இவங்க எப்படி கஷ்டப்பட்டு வந்தாங்க, எப்படி முன்னேறினாங்க, என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்கங்கிறத பற்றி அவங்க ஷேர் பண்ண போகிறாங்க. அது நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக ஒரு இன்சைட்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ அது ஒரு நாள். ஆறு நாள் நான் சொல்லியிருக்கேன், ஆறு டாபிக். ஒன்று வந்து டொமஸ்டிக் பாலிடிக்ஸ், இன்னொரு வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் இல்லை உலகம் சார்ந்த பாட்காஸ்ட்டு, மூணாவது வந்து மணி அண்ட் டெக்னாலஜி, நாலாவது வந்து வெல்னஸ், அஞ்சாவது ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆறாவது வந்து செலிபிரிட்டிஸ். இந்த ஆறு நாள். ஏழாவது நாள் சண்டே என்ன பண்ணலாம்னு நான் யோசிச்சிருக்கேன்னு சொன்னால், இந்த ஆறு வந்து அப்படியே கடந்து போகக்கூடாது. திரும்ப ஒரு செகண்ட் நின்று பார்த்து என்னெல்லாம் இருந்துச்சு, நம்ம என்னெல்லாம் கற்றுக்கிட்டோம், அது என்னெல்லாம் நம்ம நடைமுறைப்படுத்தலான்றதை பற்றி ரீவிசிட் பண்ணணும். அதனால் சண்டே வந்து சம்மரி மட்டும் பண்ணலாம். அப்போது எல்லாத்துலேருந்து பெஸ்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு, ஆல்ரெடி பாட்காஸ்ட்டுங்கிறதே பெஸ்ட்லேருந்து எடுத்தது தான், பாட்காஸ்ட்டில் இருக்க பெஸ்ட்டை தான் நம்ம எடுத்து இதுலேயே சொல்ல போகிறோம். அந்த இதுலேருந்து ஒரு பெஸ்ட்டை எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து சம்மரி பண்ணி இந்த வாரம் நம்ம என்ன தான் பண்ணணும்னு ஒரு ரீவிசிட் பண்ணி அந்த வீக்கை க்ளோஸ் பண்ணலாங்கிறது தான் வந்து பிளான். இதுதான் வந்து நம்ம பாசிட்டிவ் பாட்காஸ்ட் சேனலோடைய ஒரு சம்மரி, ஒரு ரோட் மேப்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்கள் என்ன கமெண்ட் கொடுக்குறீங்க, நீங்கள் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறீங்கலாம் பார்த்து இதை மெருகேற்றிக்கிட்டே போகலாம். நானும் வந்து பயன்பெற போகிறேன். எனக்குமே என்னென்னா போகிற போக்கில் சும்மா வண்டி ஓட்டும் போது நான் கேட்பேன், இல்லாட்டி வாக்கிங் போகிறப்ப கேட்பேன். இப்படி கேட்டுட்டு இருந்தது போக பிளான் பண்ணி ஷெட்யூல் பண்ணி இதெல்லாம் நம்ம கற்றுக்க போகிறோம்னு சொல்லி கற்றுக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக நிறையா தெரிஞ்சுக்க போகிறேன். அப்போ எனக்கு அது டெஃபினட்டாக ப்ரோஜனம் தான். நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து க்ரோ ஆகலாம். இது எப்படி நான் ஃபார்மேட்டுன்றது பிளான் பண்ணியிருக்கேன். ஒன்று ஒன்று பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். நான் என்ன யோசனா மைண்ட் மேப் வச்சுக்கலாம். மைண்ட் மேப் வச்சுட்டு ஒரு டென் பாயிண்ட்ஸ், ஒரு பாட்காஸ்ட்டோட ஹைலைட்ஸாட டென் பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து மைண்ட் மேப் மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலாம். ஏன்னா கற்றுக்கிறது தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதில் உள்ள அண்டர்லையிங் மெயின் விஷயம். இது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணல. அப்போது மைண்ட் மேப் வச்சு பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக கற்றுக்கலாங்கிறது ஒரு யோசனை. இது நம்ம பண்ணி பார்ப்போம். அது எப்படி நான் அந்த பாட்காஸ்ட் போட போகிறேன்னா ஒன்று ஒன்று போடுறேன், நீங்களும் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கிறத பொறுத்து அதை மாற்றிக்கலாம். ஸோ ஓவரால் இதுதான் வந்து ப்ரீஃபு. உங்களுக்கு இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து உடன்பாடு இருக்குது, பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லிங்க் இருக்குது, நம்ம போய்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் கூடிய விரைவில் நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த டே வைஸ் அதை வந்து நான் பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ சேர்ந்து பயணிக்கலாம். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஏதாவது பாட்காஸ்ட் டாபிக், நான் எனக்கு எல்லாம் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது இல்லை இல்லை இந்த டாபிக் பற்றி நம்ம பேசலாம்னா நீங்கள் சொல்லுங்கள். இல்லை யாரை பற்றி பேசலாம், எந்த பாட்காஸ்ட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க அதை பற்றி சொல்லுங்கள். நம்ம எல்லாம் பண்ணலாம்னா ஷே டூ வே கம்யூனிகேஷன் தான். ரெண்டு பேரும் பேசிட்டு என்ன பண்ணலான்னா எப்படி நம்ம ஒரு மியூச்சுவலாக பெனிஃபிட் ஆகிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.